இப்ப எப்படி தெரியுமா அவங்க வந்து நம்ம மக்களை வந்து இது ஓட்டரசியல் இதெல்லாம் தாண்டி நம்ம இயல்பான வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அதிலே மக்களை எப்படி தெரியுமா வந்து அரசியல்ல இருந்து விடுபட்டு வச்சிருக்காங்க. ஒரு நல்ல வீட்டுல ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்கள ஒரு டிவி டப்பாக்குள்ள அடைச்சு வச்சிருப்பாங்க. கொஞ்சம் நல்லா காலேஜ் படிக்கிற பயல்களை ரசிகரா அடைச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு மீறி நீங்க வெளியில வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஜாதி மோதலுக்குள்ள கொண்டு போவாங்க, மொழி சண்டைக்குள்ள கொண்டு போவாங்க, எல்லா சண்டைக்குள்ள கொண்டு போவாங்க.
இது தமிழ்நாட்டுல தமிழர் நிலப்பரப்புக்குள்ள மட்டும்தான் இதெல்லாம் நடக்குது.
ஆமாண்ணா, ஆமா.
அதுக்கு என்ன காரணம்?
காரணம் என்னன்னு, சரியானவர் நம்மளை ஆளலை. நான் தமிழர் ஆளலையா, திராவிடர் ஆளலையா, சரியானவர் ஆளலை.
இல்ல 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 நான் நீங்க அந்த மாதிரி
நம்ம அதுதான் சொல்லுவோம், திராவிடர் கூட ஆளட்டும், ஆனா அதை வந்து நல்லவங்க ஆளட்டும். நம்ம தமிழர்களுக்கு என்னைக்குமே ஒரு பெருமை இருக்கு, யார் வந்தாலும் வாழ வைப்போம். அது மாதிரி எங்களை மட்டும் கொஞ்சம் வாழ விடுங்கன்னு தான் சொல்றேன் ஆள்றவங்க.
இப்ப தமிழ்நாட்டுல திரும்பவும் ஒரு சினிமா கலைஞர்.